மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தவிருக்கும் மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. வாழ்த்துரை வழங்க இருக்கும் மாநகராட்சி துணை மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பரிசினை பெற வந்திருக்கும் மாணவ மாணவியர்களையும் சமையல் போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த அனைத்து மீனவ சகோதர சகோதரிகளையும் இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த மீன்துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களையும் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன்.
மாண்புமிகு துணை மேயர் திருமிகு சே ஜெனிட்டா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இணை இயக்குனர் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை தூத்துக்குடி மண்டலத்தைச் சேர்ந்த திருமிகு நா சந்திரா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உதவி இயக்குனர் திரு விஜயராகவன் அவர்களே, திருமிகு புஷ்ரா சரவணம் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய பல்வேறு மீனவர்களே, மீனவ மக்களே மற்றும் மீனவர்களினுடைய குழந்தைகளே, மாணவர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். உலக மீன்வள தினத்தினுடைய இந்த ஆண்டுக்கான நோக்கமான நீடித்த நிலையான மீன்வளம் மற்றும் சிறு அளவிலான மீனவர்கள் மீன் வளர்ப்போரை ஊக்குவித்தல் என்ற தலைப்பின் கீழ் என்ற ஒரு தீமில் இந்த வருடத்திற்கான உலக மீனவர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நமது மீன் வளத்தை பாதுகாக்க வேண்டும், அதன் மூலமாக மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் மீன் வளர்ப்பு அதை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த தீமை வந்து நமது இந்த ஆண்டுக்கு தேர்வு செய்திருக்கிறார்கள். நமது மாவட்டம் வேம்பாரிலிருந்து ஆரம்பித்து பெரிய தாழை வரை கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 163 கிலோமீட்டர் நீளமுடைய கடற்கரையுடையது. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீண்ட கடற்கரை கொண்ட மாவட்டங்களில் நமது மாவட்டமும் ஒன்று. ஸோ இங்கு நமது மாவட்டத்தில் மட்டுமே 74,000க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் வந்து பல்வேறு வகைகளில் கடல்லையும் உள்நாட்டு மீன் வளத்தையும் நம்பி பல்வேறு வகையான மீன்பிடி முறைகளை பின்பற்றி மீன் பிடித்தல் தொழிலை ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நமது மீன்வளம் மற்றும் மீன்வள மீனவர் நலம் மற்றும் மீன்வளத்துறை சார்பாகவும், குறிப்பாக நமது மாண்புமிகு அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவருடைய ஆலோசனைகளின்படியும் பல்வேறு நலத்திட்ட நடவடிக்கைகளை நமது மாவட்ட மீனவர்களுக்காக மீன்வளத்துறை சார்பாக எடுத்து வருகிறோம். அதில் இருக்கக்கூடிய அந்த நலத்திட்ட உதவிகள் சரியான நேரத்தில் சென்று சேருவதற்கும், அதில் இருக்கக்கூடிய குறைகள் ஏதாவது இருந்தால் அவற்றை தீர்ப்பதற்குமான முழு முயற்சியை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாம் செய்வோம். இப்பொழுது நமது தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை எவ்வாறெல்லாம் நாம் பயன்படுத்தி மென்மேலும் மீன் பிடித்தல் தொழிலை மேம்படுத்த முடியும் என்பதனை நமது மீனவர்களும் தங்களது ஆலோசனைகளை என்னிடம் தெரிவிக்கலாம். நமது தூத்துக்குடி துறைமுகத்தில் மீன் இறங்கு தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலை நாட்டு ஸ்டாண்டர்ட்ஸ், யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் அளவுக்கான திட்டமிடுதல் செய்யப்பட்டு பின்னாடி நீங்களெல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாடலான ஒரு போர்ட்டாக நம்மளுடைய ஹார்பரை வந்து மாற்றி அமைக்கணும். அதற்கு மீனவர்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும். நமது மீன்பிடி துறைமுகத்தை பார்வையிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அந்த மீன்வள ஆய்வு குழுக்கள் எல்லாம் வந்து வருகை புரிய உள்ளனர். ஸோ அவர்களெல்லாம் வந்து பார்த்து நம்மளிடமிருந்து லேர்ன் பண்ணுறக்கூடிய அளவுக்கு நமது மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்த வேண்டும். மீன்பிடித்தலில் இருக்கக்கூடிய அந்த முறைகள் வந்து மீன் வளத்தை குறைக்காத வகையிலும், மீன் வளத்திற்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையிலும் நமது மீன்பிடி முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும் உலக மீனவர் தின, மீன்வள தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.